இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது யாழ்ப்பாணத்து முறைப்படி செய்கிற ஒரு Thosai. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தோலோடு இருக்கிற முழு உளுந்து நான் இந்த மாதிரி நெரிச்சு வச்சுருக்கேன். 1/2 கப் சோறு, ஒரு மேசக்கரண்டி வெந்தயம், ஒரு தேக்கரண்டி நச்சீரகம், 1/2 கப் திருவின தேங்காய்ப்பூ, ஒரு 10 வெங்காயம் அளவு, ஒரு சிரங்களவு சின்ன வெங்காயம், இன்னொரு கொஞ்சம் வெங்காயம், ஒரு 5-6 வெங்காயம் அளவு, வெங்காயத்தின் சைஸை பொறுத்து ஒரு சிரங்கு அவ்வளோத்துக்கு எடுத்துக்கோங்க. அது தாளித்து நாங்கள் தோசையில் சேர்த்துக்க போகிறதுக்கு. பெருஞ்சீரகம், கடுகு, ஒரு 4 செத்தல் மிளகாய், 2 கட்டு கருவேப்பிலை, உப்பு, 3 கப்பு அவிச்ச கோதுமை மா. தாளிக்கிறதுக்கு இந்த தோசைக்கு ஊற்றிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தோசையை எப்படி நாங்கள் தோசைக்கு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம்ன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த உளுந்துக்கு மேலே நிற்கிற மாதிரி நான் தண்ணி ஊற்றி ஒரு 4 மணத்தியாலம் இந்த உளுந்தை ஊற வைக்க போகிறேன். நீங்கள் தண்ணி ஊற்றி இந்த உளுந்துக்கு மேலே நிற்கிற மாதிரி தண்ணி ஊற்றி மூடி ஒரு 4 மணத்தியாலம் ஊற விட்டுருங்க. உளுந்தை ஊற விடும் போதே நீங்கள் இந்த வெந்தயத்துக்கும் தண்ணி சேர்த்து 4 மணத்தியாலம் ஊற விடணும். இந்த வெந்தயத்தையும் தண்ணி சேர்த்து 4 மணத்தியாலம் ஊற விடலாம். அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்கலாம். நான் உளுந்தை ஊற விட்டு ஒரு 4 மணத்தியாலம் ஆயிட்டு இங்கே பாருங்கள், இந்த தோல் வந்து கலண்டு தனியாக வந்திருக்கு உளுந்துல இருந்து. இதை நீங்கள் ஒருக்கா நல்லா பிணைஞ்சு கழுவிட்டு இந்த மாதிரி, அப்போ இந்த உளுந்துல இருக்கிற தோல் வந்து தனியாக கலண்டு வரும். இதை நல்லா ஒருக்கா பிணைஞ்சு கழுவிட்டு நாங்கள் இப்போ ஒரு வடி போட்டு இதை வடிச்சிடலாம். இந்த கோதெல்லாம் கொஞ்சம் தனியாக வந்துடும். இந்த மாதிரி இதே மாதிரி நீங்கள் இந்த உளுந்துல இருக்கிற தோல் வந்து போகிற வரைக்கும் கிளஞ்சி இந்த உளுந்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த உளுந்தை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நாங்கள் ஊற வச்ச வெந்தயத்தை நீங்கள் அரைக்க போகிற மிக்சி கப்பில் போட்டுருங்க. இதோட நாங்கள் இந்த உளுந்தையும் சேர்த்துக்கலாம்.
தோசைக்கு நீங்கள் வடிவாக தண்ணி விட்டு அரைக்கலாம். இங்கே பாருங்கள், உளுந்துக்கு மேலே நிற்கிற மாதிரி நான் தண்ணி சேர்த்துட்டு தான் நான் இதை அரைக்க போகிறேன். இப்போ இதை மூடி நாங்கள் அரைக்கலாம். இந்த உளுந்தை நீங்கள் நல்லா அரைச்செடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற 1 டீஸ்பூன் நச்சீரகம், சின்ன வெங்காயம், 1/2 கப்பு திருவின தேங்காய்ப்பூ இதெல்லாம் சேர்த்து சோறு நாங்கள் ஒரு 1/2 கப் சோறு எடுத்து வச்சுருந்தோம். அதோட மேற்கொண்டு கொஞ்சம் உளுந்தையும் சேர்த்து தண்ணி விட்டு நாங்கள் இதையும் நல்லா சாந்தா அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் சின்ன வெங்காயம், நச்சீரகம், தேங்காய்ப்பூ, சோறு எல்லாம் சேர்த்து ரெண்டாவது தடவை அரைச்சிருக்கேன். அதையும் நாங்கள் முதல் அரைச்சதோட சேர்த்துக்க போகிறோம். இன்னொரு தடவை நாங்கள் அரைக்கிறதுக்கு உளுந்திருக்கு, அதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இதையும் அரைச்சி நாங்கள் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா உளுந்தையும் நாங்கள் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மிக்சி கப்புக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் குலுக்கி இதோட சேர்த்துடலாம். இதோட நான் 3 கப் அவிச்ச கோதுமை மாவு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதை நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் இதை நல்லா ஒரு Thosai சுடுற பதத்துக்கு நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்படி தண்ணி காணாதுன்னு சொன்னால் நீங்கள் மேற்கொண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் இந்த தோசையை முதல் நாள் ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் அடுத்த நாள் காலமை அப்படித்தான் இது சுட்டு எடுத்துக்க போகிறோம் இந்த தோசையை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து வச்சிடலாம். நாங்கள் நாளைக்கு தான் உப்பு சேர்த்து அப்புறம் இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது எல்லாம் தாளித்து இதோட சேர்த்து தான் இந்த தோசையை நாங்கள் சுட போகிறோம். இப்போ நாங்கள் மாவை ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நாங்கள் தாளித்து போட்டதுக்கு பிறகு அப்படிமா கொஞ்சம் திக்காக இருக்குது தண்ணி சேர்க்கணுமெண்டா நீங்கள் நாளைக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சுடுறதுக்கு, இந்த தோசையை சுடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி இதை நாங்கள் புளிக்க வைக்கிறோம். நாளைக்கு பார்க்கலாம். நாங்கள் நேற்று தோசைமா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ இந்த பாருங்கள், நல்லா புளிச்சு ரெடி ஆயிட்டு. இப்போ நாங்கள் இந்த தோசைமாவோட உப்பு சேர்த்துக்க போகிறோம். நான் இவ்வளோ தோசைமாக்கு ஒரு 3 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தோசைமா கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறோம். நீங்கள் Thosai சுடுற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த தோசைமாக்கு இப்போ மஞ்சளும் உப்பும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து Thosai பதத்துக்கு நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் இந்த தோசைக்கு தாளித்து போட்டுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். Thosai மாவோட நாங்கள் இப்போ தாளித்து போட்டு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு குயிக்காக இருக்கா சொல்லிடுறேன். நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம், கடுகு, 4 செத்தல் மிளகாய் அதையும் நல்லா சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 கட்டு கருவேப்பிலை அதையும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தாளிக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நாங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நாங்கள் இதை வதங்க விட போகிறோம். இப்போ இது இந்த தாளிச்சது நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு நாங்கள் இதை தூக்கி Thosai மாவோட சேர்த்துக்க போகிறோம்.
இந்த தாளிச்சதையும் சேர்த்துட்டு இந்த Thosai மாவை நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சுட்டு நாங்கள் இந்த தோசையோட சாப்பிட்றதுக்கு Sambal ரெடி பண்ணிக்க போகிறோம். பொரிச்ச மிளகாய் Sambal செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 15 செத்தல் மிளகாய், 15 சின்ன வெங்காயம், பாதி தேசிக்காய், தேசிக்காய் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். பாதி தேங்காய் திருவி வச்சிருக்கேன். நான் பெரிய பாதி தேங்காயில் திருவி வச்சிருக்கேன். 2 கட்டு கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. இந்த மிளகாய் பொரிச்சுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொரிச்ச மிளகாய் சம்பலை எப்படி ரெடி பண்ணிக்கிறதுன்றதை பார்க்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் நாங்கள் செத்தல் மிளகாயை போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இது பொரிஞ்சு வர உங்களுக்கு தெரியும். அதோட அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஒரு கிண்ணத்திலேயோ ஏதாவது ஒரு சட்டியிலோ எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சிவப்பாக இருக்கும்போதே எடுத்துட்டிங்கன்னா உங்களோட Sambal நல்ல கலராக நல்லா இருக்கும். இல்லாண்டா Sambal கொஞ்சம் கருப்பு கலர் அடிக்க வலிக்கட்டுரும். நாங்கள் இந்த சம்பலை உரல்ல தான் இதை இடித்து ரெடி பண்ணிக்க போகிறோம். முதல்ல நாங்கள் இந்த பொரிச்சு வச்சிருக்கிற செத்தல் மிளகாயோட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இடிச்சுக்க போகிறோம். இப்போ இந்த மிளகாய் இடிபட்டுட்டு நாங்கள் இதோட வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்க போகிறோம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா நாங்கள் இடிச்சிட்டோம். இந்த பாருங்க, நாங்கள் இதோட தேசிக்காய் புளி சேர்த்துக்க போகிறோம். எவ்வளோ தேசிக்காய் புளி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம்.
தேசிக்காய் புளி சேர்த்ததுக்கு பிறகு நாங்கள் இந்த தேங்காய் பையும் போட்டு இடிச்சுக்கலாம். இந்த தேங்காய் பையும் சேர்த்து நல்லா இருக்க இடிங்க. இந்த தேங்காய் பூ சேர்த்து Sambal நல்லாவே இடி விட்டுட்டு இப்போ எங்களோட Sambal ரெடி ஆகிட்டு நாங்கள் இந்த சம்பலை உரல்ல இருந்து வலிச்சு எடுத்துக்க போகிறோம். தோசையோட சாப்பிட்றதுக்கு பொரிச்ச மிளகாய் சம்பலை ரெடி பண்ணியாச்சு. இனி நாங்கள் தோசையை சுட போகிறோம். தோசைக்கல்ல நாங்கள் இப்போ ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தோசையை நாங்கள் சுட்டு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தோசைக்கல்ல மா சேர்த்து நார்மலாக நீங்கள் எப்படி Thosai சுடுவீங்களோ அந்த மாதிரி. இது கொஞ்சம் சின்னனா தான் சுடுறது. இந்த Thosai நல்லா மேலுக்கெல்லாம் வெந்து வந்ததுக்கு பிறகு நாங்கள் இதை அடுத்த பக்கமாக திருப்பிக்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் இந்த தோசையை அடுத்த பக்கம் திருப்பி விட்டுட்டோம். இப்போ இந்த Thosai ரெடி ஆயிட்டு நாங்கள் இதை ஒரு தட்டில் எடுத்துடலாம். இந்த பாருங்க, இப்போ இந்த Thosai சுடுபட்டுட்டு நாங்கள் இந்த தோசையை எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு தோசையை நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த Thosai நல்லா சாஃப்டாக இருக்கும். நாங்கள் மா எல்லாம் இந்த தோசையோட சேர்த்து மாவு முழுந்துலையும் செய்கிறபடியாக இந்த Thosai சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். இந்த தோசையோட Sambal, பருப்பு கறி, மீன் கறி, இப்போ சிக்கன் கறி, மட்டன் கறி இந்த மாதிரி என்னண்டாலும் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இந்த தோசையை வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.